அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் கே போத்தம்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய டோலிஸ் கென்னலோட அடுத்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி தீரன் அப்படிங்கிற கோம்பை நாய்களுக்கு பிறந்த குட்டிகளை தான் பார்க்க போகிறோம். இந்த நாய்க்குட்டிகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா ராசி அப்படிங்கிற பெண் கோம்பை குட்டிக்கும் பெண் கோம்பை நாய்க்கும் தீரனுக்கும் பிறந்தது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது ஆண் குட்டி, ஒரு மாஸ்க் இல்லாமல் பிறந்த ஆண் குட்டி. மொத்தம் மூணு குட்டி போட்டிருக்கு. இப்போ ரெண்டுமே வச்சுருக்கிற நான் கையில் வச்சுருக்கிறது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஃபீமேல். ரெண்டு ஃபீமேலுமே பார்த்திங்கன்னா நல்ல மாஸ்கோட போட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து கருஞ்சாம்பல், இன்னொன்று வந்து ரத்த சாம்பல், ரத்த செவலையில் மாஸ்கோட வரக்கூடிய குட்டி. இது ரெண்டுமே ஃபீமேல் பப்பி. கையில் வச்சுருக்கிற ரெண்டுமே பார்த்திங்கன்னா வலது கை இடது கை ரெண்டுலேயுமே இருக்கிற ஃபீமேல் பப்பி. அந்த மாஸ்க் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் சைஸ் பெருவட்டாக இருக்கிறது, ஹெட்டு சைஸ் பெரு பெருசாக இருக்கிற குட்டி பார்த்திங்கன்னா மேல் பப்பி. இதுதான் அந்த மேல் பப்பி. கோம்பையை பொறுத்த வரைக்கும் மாஸ்கோடையும் வரும், மாஸ்க் இல்லாமலும் வரும், எப்படி வேணாலும் வரும். ஸோ செவலை கலரு, கருஞ்செவலை, ரத்த செவலை, கருவாய், கருமூஞ்சி, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸில் கோம்பை நாய்கள் வரும். அதை வந்து நம்ம வந்து வெளியில் இருக்கக்கூடிய தாய் தந்தையினுடைய நிறத்தை பார்த்து அதே நிறத்தில் தான் வரும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கலர், ஒரு நாயினுடைய கலருக்கு பின்னாடி மிகப்பெரிய ஜெனட்டிக் சயின்ஸ் இருக்குது. அந்த ஜெனட்டிக் சயின்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது உள்ளே எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நாயினுடைய ஒரு குட்டியினுடைய நிறம் அப்படின்றது மாறுபடும். அதனால் வெளித்தோற்றத்தை பார்த்து நம்ம இந்த மாதிரி நிறத்தில் இருக்க ஆண் நாயும் பெண் நாயும் இணை சேர்த்தோம்னா இதே மாதிரி தான் வரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இந்த குட்டிகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்துலேருந்து இருபத்தி ரெண்டு நாள், இருபத்தி மூணு நாள் குட்டி. இதுதான் பார்த்திங்கன்னா ராசி. இது அம்மா. ராசி வந்து அம்மா. எப்பயுமே நம்ம பொதுவாக நம்ம வீடியோ போடும்போது அம்மா, அப்பா, அதோட மேட்டிங் புகைப்படம் எல்லாத்தையும் சேர்த்து தான் போடுவோம். இப்போ அதோட குட்டிகளை நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால அந்த தாய் நாய் அப்படிங்கிறது பக்கத்துலேயே வந்து நிற்கிது. அதுதான் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தாய். ஸோ இதை வந்து நம்ம வேறு மாதிரி குட்டிகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து விற்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி தாய் நாயை வந்து நம்ம அது பக்கத்தில் வராது. ஏன்னா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு அதோட குட்டின்ற அக்கறையும் ஆர்வமும் இருக்காது. இது தீரன். இது பார்த்திங்கன்னா மேல் மேல் டாகு. இந்த குட்டிகளினுடைய அப்பா. பொதுவாக வந்து தீரன் வந்து இந்தியன் சாம்பியனு, நிறைய நாய் கண்காட்சிகளில் வெற்றி பெற்றவர். நல்ல லட்சணமான டாகு, ஒழுக்கமான டாகு, ரொம்ப அருமையான டாகு தீரன். தீரனுக்கும் ராசிக்கும் பிறந்த குட்டிகள் தான் இது தீரனு. இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா நாற்பது நாளில் நம்ம கொடுப்போம். தடுப்பூசி போட்டு குடல் புழு நீக்கம் செய்யப்பட்டு டிவார்மிங்கு ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் போட்டு கொடுப்போம். ஆண்குட்டியினுடைய விலை ஒன்பதினாயிரம், பெண் குட்டியினுடைய விலை எட்டாயிரம். ஆண்குட்டி ஆல்ரெடி புக்கிங் ஆகிடுச்சு. ஒரே ஒரு குட்டின்றதுனால அந்த குட்டியை ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பெண் குட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க நேரடியாக கால் பண்ணி இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குட்டிகளை நீங்கள் புக் பண்ணணும்னா புக் பண்ணலாம். இதுதான் வந்து அம்மா. இது தீரன், பெங்களூர் நாய் கண்காட்சியில் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம். இது மேட்டிங், ராசிக்கும் தீரனுக்கும் மேட்டிங். நன்றி, வணக்கம்.